நடிகர் விஜய் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பிரிட்டனில் இருந்து ரோல்ஸ் ராய்ஸ் கோஸ்ட் வகை சொகுசு காரை வாங்கியிருந்தார். காரை வாகன பதிவுக்காக வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு கொண்டு சென்ற போது அந்த காருக்கு நுழைவு வரி செலுத்தும்படி வணிக வரித்துறை உதவி ஆணையர் உத்தரவு பிறப்பித்தார். ஏனென்றால் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதியாகும் காருக்கு நுழைவு வரி செலுத்தப்பட்டால்தான் வாகனத்தை பதிவு செய்ய முடியும் என்பதால் அவ்வாறு உத்தரவிடப்பட்டது. இதனால் அதிர்ச்சியடைந்த விஜய் நுழைவு வரியை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அவர் வழக்கு தொடர காரணம் காரின் விலையை விட இறக்குமதி வரி, சாலை வரி மற்றும் பல வரிகளால் தொகை அதிகமாக இருந்தது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி மனுதாரர் புகழ்பெற்ற நடிகர் என்பதால் உரிய நேரத்தில் சரியான வரி செலுத்த வேண்டும், அதுதான் நாட்டின் முதுகெலும்பு என்பதையும் வலியுறுத்தி வரி விலக்குக்கு தடை கேட்டதற்காக முதல்வரின் கொரோனா நிவாரண நிதிக்கு விஜய் ஒரு லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்து வரியையும் கட்ட வேண்டும் என்று சொல்லி உத்தரவிட்டது. இந்த வழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சோசியல் மீடியாவிலும் செய்திகளிலும் பரபரப்பாக பேசப்பட்டது. நடிகர் விஜய் வாங்கிய ரோல்ஸ் ராய்ஸ் கோஸ்ட் காரின் விலை மூணு புள்ளி ஐந்து கோடி ரூபாயாகும். Rolls Royce Ghost series one வகையை சேர்ந்த அந்த கார் லிட்டருக்கு ஐந்து முதல் எட்டு கிலோமீட்டர் வரை மைலேஜ் கொடுக்கக்கூடியது. இதன் அதிகபட்ச வேகம் இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஆகும். இந்த காரை இயக்குனர் சங்கர், இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான், நடிகர் விஜய், தனுஷ் ஆகியோர் வைத்திருக்கிறார்கள். Mini Cooper, Innova, B M W என விஜய் பல கார்களை வைத்திருந்தாலும் இந்த கார் மீது அவருக்கு தனி பிரியம் உண்டு. அப்படி ஆசை ஆசையாக வாங்கிய கார் எம்பயர் ஆட்டோஸ் எனும் பிரீமியம் கார் டீலர்ஷிப்பில் விற்பனைக்கு வந்துள்ளது. இதற்காக காரை பல ஆங்கிளில் போட்டோக்கள் எடுக்கப்பட்டு அது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் செய்யப்பட்டுள்ளது. இந்த காரின் விலை இரண்டு புள்ளி ஆறு கோடி ரூபாய் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.